பெண்களோட இயல்பு என்னென்னா, பெண்கள்னாலே பெரியவர்கள், தலைமை பண்பு. பெரியவர்கள்னு நம்ம ஏன் சொல்கிறோம்? தலைவர்கள், அவங்களாம் தலைமை பண்பு. அதனால தான் அதனால் பெண்கள்னால் யாருன்னா இயற்கையாகவே அவங்க இயல்பே பார்த்திங்கன்னா தலைமை பண்பு. ஆண்களோட இயல்பு தலைமை பண்பாக, தலைமை பண்பிற்கு உதவி செய்வது, பெண்களுக்கு உதவி செய்வது. இதுதான் வந்து பெண்களுடைய இயல்பு, ஆண்களுடைய இயல்பு. அப்போ பெண்கள் பிறக்கும்போது குழந்தையாக பிறக்கிறது இல்லை, குழந்தை பெ பெரியவர்களாக பிறக்கிறார்கள். ஒரு அம்மா இப்போ ஒரு பெண் வந்து பிறக்கும்போது அவள் அம்மாவாயிடுறா. பிறக்கும் அந்த பிறந்த பெண் இருக்கார்ல, இந்த ஒரு பெண் பிறக்கிறார்ல, அந்த பெண் வந்து அம்மாவாயிடுறா. அந்த பெண்ணை பெற்றெடுத்த பெண் மகளாக மாறிவிடுகிறாள். ங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரி, அப்போ அப்பாவாங்கிற அப்பாங்கிறவர் அவர் அப்பா தான். ஏன்னா அப்பாங்கிற உறவு வந்து மகள் என்கிற உறவை விட சின்னது. மகள் என்கிற பெண் என்கிற உறவை விட ஆண் ஆணுக்கு இருக்கிற அத்தனை உறவுமே சின்னதுதான். சித்தப்பாவாக இருந்தாலும் சரி, தாத்தாவாக இருந்தாலும் சரி, பெண் என்றாலே ஆண், ஆண் என்றாலே பெண்ணை விட சின்ன உறவு தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் அப்படி இருக்கும்போது ஒரு பேத்தி இருக்கான்னு வைங்க, பேத்தியை விட இந்த தாத்தாங்கிறவர் சின்னவர் சின்னவர். ஆனால் அந்த பேத்தி வந்து தாத்தாவை டேய் தாத்தா இங்கே வாடா தாத்தான்னு சொல்கிறா, அதே நேரத்தில் வாடா போடான்னு சொல்லணும். இப்படி தான் சொல்லணும். அப்போது ஒரு பெண் வந்து தனது அப்பாவை டேய் அப்பா இங்கே வாடா அப்படி சொல்லணும். அந்த அப்பாவுக்கு இவள் மகள் தான். ஆனால் மகள் என்கிற உறவு அப்பாவை விட பெரியது. பெண்களுடைய உறவு அத்தனையுமே வந்து ஆண்களை விட பெரிது. அவள் மகளாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, அக்காவாக இருந்தாலும் சரி, பேத்தியாக இருந்தாலும் சரி, என்ன உறவாக இருந்தாலும் சரி, பெண்கிற பெண் என்கிற உறவு இருக்குல்ல, பெண் என்றாலே அந்த உறவை விட ஆண்களுடைய உறவு அத்தனையுமே சின்னது தான். அதனால் ஒரு அப்பாங்கிறவர் யாருன்னா மகளை விட சின்னவர். ஒரு அப்பான்னா ஒரு குழந்தை, அவ்வளோதான் மகளோட பார்வையில். அதனால் அப்பா வந்து தனது மகளை எப்படி கூப்பிடணுன்னா, மகளே இங்கே வாங்க, பேத்தியை கூட பேத்தி இங்கே வாங்க அப்படி சொல்லணும். அந்த பேத்தி என்ன பண்ணுவான், டேய் டேய் தாத்தா இங்கே வாடா, என்னடா சாப்பிட்டியாடா, என்னடா நீ பண்ணிட்டு இருக்க, உடம்பு பார்த்துக்கிறியா இல்லையா, ஒழுங்காக த பாட்டியை கவனிக்கிறியா இல்லையா, பாட்டி சொல்கிற கேட்குறியா இல்லையா, அந்த மாதிரி பேசணும் ஒரு பேத்திங்கிறவ. அந்த உறவுங்கிறது வந்து அந்த உறவு அப்ப தாத்தாவாக தாத்தாவாக இருந்தாலும் வயசானதாக இருந்தாலும் என்ன தான் வயசானாலும் ஒரு ரெண்டு வயசு பெண் குழந்தைய விட பெண் ரெண்டு வயசில் ஒரு பெண் இருக்கான்னா ஒரு நூறு வயசு ஆண் இருக்கான் பாருங்க, அவன் வந்து சின்னவன் தான். அதனால் பெண்ணை விட பெண் பெண்ணை விட ஆண் வந்து குழந்தை. பெண்ணின் பார்வையில் ஆண் வந்து குழந்தை. அவன் தாத்தாவாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் குழந்தை தான். அப்போ பெண்களை வந்து ஆண்களை எப்படி கூப்பிடணும்? டேய் அப்பா அங்கே வாடா, டேய் அண்ணா, டேய் தம்பி, டேய் பேரா அந்த மாதிரி, டேய் பேராண்டி அந்த மாதிரி, டேய் தாத்தா, டேய் அப்பா, டேய் சித்தப்பா, டேய் பெரியப்பா, டேய் மாமா, இந்த மாதிரி தான் பெண்கள் கூப்பிடுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களோட இயல்பு உங்களுக்கு தெரியல, மிரண்டுருவீங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து பெண்களை அடக்கி அடக்கி வச்சுக்கிட்டு இதான் மூட நம்பிக்கைன்றது. பெண்களுக்கான இயல்பு என்னன்னு தெரியாமலே நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும் பெண்களுடைய இயல்புங்கிறது, ரொம்ப அழகாக இருக்கும். ஆண்களுடைய இயல்பு பெண்களின் பார்வையில் அழகாக இருக்கும். ஒரு ஆண்களின் பார்வையில் பெண்களுடைய இயல்பு அழகாக இருக்கும். நம்ம அதை அந்த அழகை அனுமதிக்கலை. ஒரு அப்பாவை பார்த்து டேய் அப்பான்னு சொல்கிற சொல்கிற அந்த அதை நம்ம அனுமதிக்கலை. அதுதான் பெண் சுதந்திரன்றது. டேய் அப்பா, டேய் அண்ணா அப்படின்னு நாம் சொல்கிறதுக்கு அனுமதிக்காமல் விட்டுட்டோம். அதனால் பெண்களை பற்றியே தெரியாமல் போயிடுச்சு. பெண்களை அடிமையாக்கிட்டோம். ஆண்களையும் பெண்களையும் ஒரே மாதிரி பார்க்குறோம். ஆணோட உடம்பு வேறு, ஆண் பெண்ணோட உடம்பு வேறு. அப்போ ஆணுடைய உணர்வுகள் வேறு, பெண்ணுடைய உணர்வுகள் வேறு. ஆணுடைய விருப்பங்களும் பெண்ணுடைய விருப்பங்களும் வேறு வேறையாக இருக்குது. பெண் ஆண்களுடைய வாழ்வியல் கடமை வேறு, பெண்களுடைய வாழ்வியல் கடமை வேறு. இப்படி எல்லாமே வேறு வேறையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இப்போ ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான நியதியை சொல்கிறது. இன்னொரு உண்மையை சொல்கிறேன் என்னென்னா, ஒரு ஒரு மனித ஆயுள் காலம் வந்து நூற்றி இருபது வருஷம். ஒரு ஆணோட வயசை எப்படி கணக்கிடணும்னா ஒரு வயசு ஒன்று ரெண்டுன்னு கணக்கிடணும். ஒரு பெண்ணோட வயசை எப்படி கணக்கிடணும் அப்படின்னா நூற்றி இருபதுலேருந்து குறைஞ்சிக்கிட்டே வரணும். ஏன்னா ஒரு பெண் பிறக்கும்போதே பாட்டியாக தான் பிறக்கிறா, தாத்த பாட்டியாக பிறக்கிறா. ஒரு பெண் பிறக்கும்போதே பெரியவராக பிறக்கிறார். அதனால் அவரோட வயசை வந்து ஒன்றில் குறைச்சிக்கிட்டே வரணும். நூற்றி இருபது வயசு பிறக்கும்போதே நூற்றி இருபது வயசு. அப்புறம் ஒவ்வொரு வருஷம் வாழும்போதும் நூற்றி பத்தொம்போது நூற்றி பதினெட்டுன்னு குறைச்சிக்கிட்டே வரணும். ஒரு ஆணுடைய வய வயதை வந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு கூட்டிக்கிட்டே போகணும். இவ்வளோ விஷயம் இருக்குது. இதெல்லாம் தெரியாமல் ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி வளர்க்குறது, அந்த மாதிரி நம்ம வந்து உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல், உணர்வுகளை உணர்வுகளெல்லாம் நமக்கு பெருசாக வேறு ஒன்றும் விஷயத்தை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒவ்வொருத்தரையும் மதிப்பிட்டுருக்கோம். தப்பு தப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஒரு அறிவுபூர்வமாகவே வாழலை, ஒரு முட்டாள்தனமாக மூட நம்பிக்கையோடு வாழ்ந்துட்டு வரோம்.